அன்பு நெஞ்சங்களே, இது புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக நமது நாயுடு இனத்திற்குண்டான சேவையை செய்து வருகின்றோம். இது நமது நாயுடு இனத்திற்கு இந்தியா முழுவதும் தனது சேவையை செய்து வருகின்றது. எவ்விதமான பதிவு கட்டணம், புரோக்கர் கமிஷனோ, தரகர் கமிஷனோ இல்லை. நேர்முக, மறைமுக எவ்விதமான பண ஏமாற்று வேலையும் இது நேரடியாக நீங்களே உங்களது மணமகளை தேர்வு செய்து பெண் வீட்டாரிடம் தொலைபேசியிடம் தொடர்பு கொண்டு உங்களது மணமகளை தேர்வு செய்து கொள்ளலாம். ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. 15 ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்தி உங்களுக்குண்டான வரன்களை நீங்கள் தேர்வு செய்து நேரடியாக மணமகளை தேர்வு செய்து கொள்ளலாம். ஆகையால் பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். பெண்கள் எவ்விதமான கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய கவர நாயுடு இனம் சார்ந்த மணமகனை நீங்கள் தேர்வு செய்து உங்களது திருமணத்தை முடித்துக் கொள்ளலாம். எனது அன்பு சொந்தங்கள் அனைவரும் இதில் இணைந்து ஒரே தளத்தில் கவர நாயுடு இனம் சார்ந்த, வலஜ நாயுடு இனம் சார்ந்த மணமகனை தேர்வு செய்ய, குறைந்த கட்டணம் தேர்வு செய்ய உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இது கோவை மாவட்டத்திலிருந்து நாங்கள் ஆன்லைன் மூலமாக இந்தியா முழுவதும் நமது இனத்திற்குண்டான சேவையை எங்கள் குழுமம் செய்து வருகிறது.